நீண்ட காலத்திற்கு முன்பு குளிர்காலத்தில் குரங்குகளின் கூட்டம் மிகவும் குளிராக இருந்தது. அவை ஒன்றுக்கொன்று பேசிக்கொண்டு தங்கள் காட்டிற்கு அருகிலுள்ள ஒரு கிராமத்திற்கு சென்று சூடான நெருப்பின் அருகே உட்கார முடிவு செய்தன. குரங்குகள் அங்கு வந்து நெருப்பின் அருகே அமர்ந்தபோது கிராம மக்கள் கோபமடைந்தனர். தங்கள் கிராமத்தில் குரங்குகள் வேண்டாம் என்று கிராம மக்கள் அவற்றை விரட்டினர். குரங்குகள் காட்டிற்கு திரும்பி கிராம மக்களைப் போலவே தங்கள் நெருப்பை உண்டாக்க முடிவு செய்தன. குரங்குகள் விறகுகளை சேகரித்து அதன் மீது சிவப்பு பழங்களை வைத்தன. சிவப்பு பெர்ரிகள் நிலக்கரி என்றும் நெருப்பை உண்டாக்கும் என்றும் அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் நெருப்பு இல்லை. அவர்கள் குழப்பமடைந்தனர். மரத்தில் இருந்த பறவைகள் முட்டாள் குரங்குகளை பார்த்து மனதார சிரித்தன. குரங்குகள் அவற்றின் முட்டாள்தனத்தைக் கண்டு வெட்கப்பட்டன.